இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச Chicken65 தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எப்பயும் போல தாங்க சிக்கனை நல்லா அலசி எடுத்துக்கங்க. ஒரு பொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா இருத்துருங்க. என்ன தேவையான பொருள்னா சிக்கன் பொடி, கார்ன்ஃப்ளவர் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமனு, மிளகு ஜீரக பொடி, தயிர் கொஞ்சம். அதுதான் தேவையான பொருள் நம்மளுக்கு. நம்ம அடுத்து சிக்கன் எடுத்துக்குவோம். சிக்கன் எடுத்துகிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து போட்டு ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். அதுக்கடுத்து தயிர். தயிர் ஏன் சேர்க்குறோம்னா ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். ஏன்னா சிக்கன் அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் தயிர் சேர்க்குறோம். அதுக்கடுத்து லெமனு. லெமனும் நல்ல ஒரு மாதிரி லைட்டாக புளிப்பு தன்மையாக இருக்கும், அதுக்காக லெமனு. அப்புறம் வந்து சிக்கன் பொடி. சிக்கன் பொடி எவ்வளோ தேவையோ உங்களுக்கு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு நான் பிசைஞ்சிட்டு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கலந்துக்கிருவேன். பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் திரும்ப கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகு ஜீரக பொடி லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு லாஸ்ட்டாக தாங்க கார்ன்ஃப்ளவர் பொடி போடணும். ரொம்பலாம் போடக்கூடாது, ஒரே ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். நிறையா போட்டிங்கன்னா சிக்கன் வந்து கல் மாதிரி இருக்குங்க. அதனால் ஒரு ஸ்பூன் போட்டால் போதுங்க. நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊறின பிறகு நம்ம எண்ணெயை காய வச்சு போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதுதாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம ஒன்று ஒன்றா போட்டுடலாம். பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே என் மகன் வந்து சிக்கன் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணணும் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்கிறான். நம்ம டெக்கரேஷனுக்கு ஒரு வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணிக்கிடுவோங்க. அவ்வளோதான், சிக்கன் வெந்துருச்சு. வெந்து நம்ம பாப்பாங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுப்போம், தம்பிக்கும். வாங்க போய் கொடுக்கலாம். நல்லா பிள்ளைங்க சூப்பராக சாப்பிட்டாங்க. நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எல்லா பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்படி இருக்கணும்.